எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் பன்னிரெண்டில் வந்து நம்ம கேட்டோம். சான்று வந்து அண்ணா இந்தாண்ணா ஃபார்மு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வளர்ப்பா அம்மா வந்து காசு கொடுத்துட்டதா சான்று கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்திரக்காரர் ஒருத்தர் பையன் வந்து பேசுகிறாரு. அவர் நாராயணா நாராயணா அப்படிங்கிற கேரக்டருன்னு அந்த நாராயணா கூக்குரலோட பேசும் கதாபாத்திரத்தை நாம் இந்த பாகம் பதிமூணில் கேட்போம். உங்களோடு சேர்ந்து நானும் கேட்கிறேன். நன்றி. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது தங்காளம்மா வராங்க. என்ன நாகு, ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, வாங்க நாராயணா, வணக்கம் நாராயணா, நான் ரகசியம் எதுவும் பேசல அம்மா, அது உதவி வேணும்னு அண்ணாங்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன் நாராயணா, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, சரியா போச்சு, ஏன் என்கிட்ட அம்மா கிட்ட கேட்க வேண்டியதானே? அதெல்லாம் நாராயணா, நம்ம அண்ணங்கிட்ட கேட்டால் அண்ணனுக்கு வந்து இதாகும், நீங்களே நிறையா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தான் நாராயணா அப்படின்னு சொல்ல, என்ன பேசுகிற? அதாங்க வீட்டில் கவனிக்கிறது, ஆஃபீஸை கவனிக்கிறது, நரேந்திரனை கவனிக்கிறது, இது எல்லாத்தையும் பார்க்குறேன் நாராயணா, நான் எப்படி போய் நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல, சொல்ல முடியுமா? ஐயோ என்னை குழப்பாதீங்க நாராயணா. நரேந்திரனா நீங்கள் சொல்லுங்க நாராயணா, எனக்கு இப்படி தேவைப்படுது அப்படின்னு சொல்ல, கொஞ்ச நேரம் நரேந்திரன் யோசிச்சுட்டு, அம்மா நீங்கள் இந்தாங்க இந்த இதைய நாகுகிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ வேண்டாம் நரேந்திரா, இதை நீயே வச்சுக்கோ, நீ போகிறது வெளியூர், உன் கையில் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, இங்கிருந்தா கூட நாங்கள் ஏதாவது சமாளித்து ஏதாவது கொடுத்துருவோம், நீயே வச்சுக்கப்பா. நாகு நாளைக்கு காலையில் நேரமாக வா, உனக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன்னு. அம்மா நல்லா சொன்னீங்க நாராயணா, விடிய காலையில் நான் அஞ்சு மணி முதல் பஸ்ஸு பேருந்து பிடிச்சாதான் நான் ஜில்லா போயிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படிங்கிறியா, சரி நீ இரு, வந்து சாப்பிட்டு கொஞ்சம் ஓய்வெடு, நான் ரெடி பண்ணிடுறேன் அதுக்குள்ளார அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஏன் நரேந்திர நாராயணன் அண்ணா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஏதோ வெளியே கிளம்பிட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் சின்னப்பட்டினம் வரைக்கும் போகிறேன். பாடுறா, சின்னப்பட்டினம் போகிறீங்களா? ஆ சரி சரி போயிட்டு வாங்க, நல்லபடியாக பத்திரமா போயிட்டு வாங்க நாராயணா அப்படின்னு சொல்ல, சரி சரி உங்கள் நாராயணா அப்புறம் பார்த்துக்கலாம், நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளே போக, தங்காலம்மா ரெண்டு மருமகளையும் தேடிட்டு வராங்க. ஏய் எங்கம்மா இருக்கிறீங்க? அம்மாடி ரெண்டு பேர் எங்க இருக்கீங்க? சின்னவளே பெரியவளே எங்க தான் இருக்கீங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டு வர, அப்போ மருமக ரெண்டு பேரும், அத்தை தேடாதீங்க, நாங்க இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு குரல் கொடுக்க, அப்ப தங்காலம்மா வர, ஏண்டிம்மா வீட்டில் அவ்வளோ வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே பின்புறத்தில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லத்த, நம்ம நரேந்திரனை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஏன் நரேந்திரனுக்கு என்ன, நரேந்திரனை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்கு? அதான் சகுந்தலை அவங்க அப்பா வராராம் காலையில், தேதி குறிக்கிறாங்களாம், அதை பற்றி பேசணுமா, அதை தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? ஏன் எங்கள் கொழுந்தனாரு எங்கள் குழந்த நாங்கள் பேசக்கூடாதாத்த அப்படின்னு பெரிய மருமக சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும்டி, வேலையெல்லாம் கிடக்குது, போய் வேலையை பாருங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அத்தை, முதல்ல சகுந்தலா அவங்க அப்பா வந்துட்டு பேசிட்டு போகட்டும். ஏண்டிம்மா வீட்டில் வேலையை பாருங்கன்னா என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி நீங்கள் ரொம்ப கெஞ்சாதீங்க, நாங்கள் போய் வேலையை பார்க்குறோம் அப்படின்னு சொல்ல, பாருடி இவளுகளை, ம் சரி சரி ஆகட்டும் ஆகட்டும்டி அப்படின்னு தங்காலம்மா சொல்ல, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு உள்ள போக, நரேந்திரன் வீட்டில் தங்காலம்மாவும் தங்காலம்மா சின்ன மருமகள் பெரிய மருமக மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ சகுந்தலை அவங்க அப்பாவும் பெருசும் வீட்டுக்கு வர்றாங்க. எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆ வாங்க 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 மாப்பிள்ள வாங்க அப்படின்னு தங்காலம்மா கூப்பிட, வாங்க ஐயா பெரியவரே, நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, சொல்லியிருந்தா நாங்களே அங்கே வந்திருப்போம்ல அப்படின்னு சொல்ல, நீங்களே அங்கே வந்துட்டா நான் வந்து வீடு வாசல் பார்க்க வேணாமா, உங்களையெல்லாம் பார்க்க வேண்டாமா அப்படின்னு பெருசு சொல்கிறாரு. ஐயோ அதுக்கு என்னங்க அப்படின்னு சொல்ல, தங்காலம்மா ஏ பெரியவளே போய் தண்ணி எடுத்துட்டு வாடியா, அவங்களுக்கு கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல வேண்டாம் அப்படின்னு சகுந்தலை அப்பா சொல்ல, அதுக்கு பெரிய மருமக, ஏ சின்னவளே நீ போய் எடுத்துட்டு வந்து கொடுப்போ அப்படின்னு சொல்ல, ஏக்கா நீங்கள் போக மாட்டீங்களா, அத்தை உங்ககிட்ட தானே சொன்னாங்க. ஏ போன்னு சொல்கிறல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு தங்கம்மா, அங்கே என்ன குசு குசுன்னு நாயம், மோரோ தண்ணியோ எடுத்துட்டு வந்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்ல, அப்புறம் இவங்க உட்காந்து பேசிட்டு இருக்க, தங்காலம்மா, ஐயா சொல்லுங்க ஐயா, இந்த மாதிரி தேதி குறிக்கணும்னு வந்திருக்கிறோம், அதான் உங்ககிட்டையும் பேசிட்டு போகலான்னு வந்தேன், நரேந்திரன் இல்லையா அப்படின்னு கேட்க, அதுக்கு சகுந்தலை அவங்க அப்பா, நரேந்திரனா, ஆமாம் எங்கே காணோம் அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்காலம்மா, சென்னப்பட்டினம் போயிருக்கான், வரதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும் அப்படின்னு சொல்ல, அச்சச்சோ இதுதான் கடைசி முகூர்த்தம், தேதி குறிச்சிடலான்னு தான் நரேந்திரனுக்காக தான் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நரேந்திரன் நம்மளை பெரியவங்கெல்லாம் நீங்கள் பார்த்து தேதி குறிங்க, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் வந்து அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்க, பெ பெரியவரை நான் வந்துடுறேங்க, நம்ம வந்து எல்லாம் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து பேசிக்கலாம், அவரும் வரட்டும், அவரும் ஊருக்கு போயிருக்காரு, வந்தோன்னா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரிம்மா எப்போ வரீங்கன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு. அவர் இன்னைக்கு சாயந்தரம்லாம் வந்துடுவார், வந்தோன்னா நாளைக்கு நாளைக்கு வந்துடலாங்க பெரியவரே அப்படின்னு சொல்ல, சகுந்தலை அவங்க அப்பா, அதுவும் சரிதான், நாளைக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும், எனக்கும் சில வேலையெல்லாம் இன்னைக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்ல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் பதினான்கில் நாம் கேட்போம். நன்றி.